அமெரிக்க அதிபர் டொனால்ட் ட்ரம்ப் அவர்களுடைய ஆதரவை பெற்ற இந்த பெண் வந்து சமீபத்தில் பேசிய பேச்சு சர்ச்சைக்குரியதாக இருந்தது என்று தகவல் தெரிவிக்கின்றன. என்னவென்றால், இந்தியா ரஷ்யாவிடமிருந்து வாங்குகிற எண்ணெய், அந்த எண்ணெயின் காரணமாகத்தான் இவர்கள் ரஷ்யா போரை நடத்தி கொண்டிருக்கிறது. அதனால்தான் நாங்கள் இந்தியா மீது வரிகளை விதித்தோம் என்று அவர் சொல்லியிருக்கிறார். அதாவது இந்தியா வாங்கி இங்கே அந்த குருடாய்களை வாங்கி இங்கு சுத்திகரித்து வேறு இடங்களுக்கு விற்பதாக தகவல் சொல்லப்படுகிறது. அது எந்த அளவுக்கு உண்மை என்பது தெரியவில்லை. ஆனால் இந்த டொனால்ட் ட்ரம்ப் ஆதரவு பெற்ற இந்த பெண் கூறியது மிக சர்ச்சையாக இருக்கின்றது. ஏனென்றால் நாங்கள் வரியை அதனால தான் இந்தியாவுக்கு விதித்தோம், அவர்கள் வந்து இந்தியாவின் பணத்தை வைத்தான் உக்ரைன் மீது போர் நடத்துகிறார் என்று ஒரு சர்ச்சைக்குரிய பேசி இருக்கிறார் என்று தகவல்கள் வெளியாகி இருக்கின்றன.